அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, நாட்டின் சட்டங்களை ஆக்கும் இடம். நாட்டின் சட்டங்களை ஆக்கும் இடம் பாராளுமன்றம். பாராளுமன்றம். இரண்டு, மேலிருந்து கீழ். கோவிலில் ஜெயிப்பது. கோவிலில் ஜபிப்பது. கோவிலில் மந்திரம். ம இருக்கு, இன் தி ர இம் மந்திரம். நான்கு, இடமிருந்து வலம். ரோடு தமிழில் சாலை. சாலை. ஒன்று, மேலிருந்து கீழ். திரௌபதி வேறு சொல். திரௌபதிக்கு வேறு சொல். பா இருக்கு, சா இருக்கு. பாஞ்சாலி. பா இன் சா லி பாஞ்சாலி. அப்புறம் எட்டு, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் எட்டு. பரம்பரை. பரம்பரைனா இம்முல முடியுது. வம்சம். இம் ச இம் வம்சம். ஐந்து, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். பெரிய. பெரிய அப்படின்னா மகா பெரியது. மகா ம கா மட்டும்தான் மகா. அப்புறம் இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். ஏழு, இடமிருந்து வலம். கோவலன் அவன் டேஸ் லன். கோவலன் அவன் காவலன். காவ இருக்கு லன் காவலன். அப்புறம் ஆறு, வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். சகலகலா டேஷ் விசு இயக்கிய திரைப்படம் ஒன்று. சகலகலா சம்மந்தி. அதே தான். இம்மு மா தி எல்லாமே இருக்குது. நான் எழுதணும். ச இம்மை இன் சம்மந்தி. பதினொன்று, வலம் இருந்து இடம். கவலை இன்மை. கவலை இல்லைன்னா நிம்மதியாக இருக்கும். நீ இம் மதி நிம்மதி. பத்து, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பத்து. ரதியின் ஜோடி. ரதியின் ஜோடி மன்மதன். ம இன் ம மன்மதன். பதினான்கு. இடமிருந்து வலம். முட்டாள். முட்டாள்னா மால ஆரம்பிக்கு மக்கு. மா இக்கு மக்கு. பதினைந்து. வலமிருந்து இடம். ரிஷி பிண்டம் ரா டேஸ் து. ரிஷி பிண்டம் ரா தங்காது. ரா த இங் தா இருக்கு இங் காது. ரா தங்காது. அப்புறம் பதினெட்டு. கீழிருந்து மேல். கல்லாப்பெட்டி அடைமொழி கொண்ட நகைச்சுவை நடிகர். கல்லாப்பெட்டி சிங்காரம். சி இங்காரயும் சிங்காரம். பத்தொம்போது. வலமிருந்து இடம். பெண்கள் மஞ்சள் டேஷ் குளிப்பர். மஞ்சள் பூசி குளிப்பர். சி இருக்கு, பூ மட்டும்தான் போடணும். அப்புறம் மூன்று. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் மூன்று. நம் பாதம் பதிவது இதில்தான். மண். மண்ணில் தான் கால் வைக்கிறோம். மண். மூன்று. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் மூன்று. மகளிர் டேஸ் கமல் தயாரிப்பில் உருவான திரைப்படம். மகளிர் மட்டும். ம இருக்கு it to இம் மகளிர் மட்டும். ஒன்பது. இடமிருந்து வலம். விளையாட்டு ஆங்கிலத்தில் கேம். இம் இருக்கு, நம்ம கேம் மட்டும்தான் போடணும். கேம். பதிமூன்று. இடமிருந்து வலம். கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி டேஷ் போவானாம். கூரை ஏறி கோழி பிடிக்காத வானம் ஏறி வைகுண்டம் போவானாம். வைகுண்டம் போவானாம். பதினாறு. இடமிருந்து வலம். பணம் பந்தியிலே என்றால் இது குப்பையிலே. பணம் பந்தியிலே என்றால் குணம் குப்பையிலே. கூ போ கூ நம் குணம். பதினேழு. இடமிருந்து வலம். ஆற்றிலிருந்து பிரிந்து போகும் சிறு நீரோட்டம். ஆற்றிலிருந்து பிரிந்து போகும் சிறு நீரோட்டம் ஓடை.
ஓடை. இப்போ இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். பதினெட்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து ம் பதினெட்டு இல்லை பதினாறு. வெயிலுக்கு மட்டுமல்ல மழைக்கும் உதவும். குடை. குடை குடைன்னு வந்துருச்சு, அவ்வளோதான். அப்புறம் பதினேழு மேலிருந்து கீழ். இது சாரி பதினேழு. ஒரு கை இது எழுப்பாது. ஒரு கை இது எழுப்பாதுன்னா ஓசை எழுப்பாது. ஓ இருக்கு, சை மட்டும்தான் போடணும், ஓசை. அப்புறம் இருபது இடமிருந்து வலம். திக்கு. திக்குனா சை இருக்கு, திசை. தீ மட்டும்தான் போடணும், திசை. இருபத்தொன்று கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் இருபத்தி ஒன்று கருணை. கருணைனா இம்முல முடியுது. இரக்கம். இ கம் இரக்கம். இருபத்தி ஒன்று வலம் இருந்து இடம். ஆடு மேய்ப்பவன். ஆடு மேய்ப்பவன் இடையன். ஈ இருக்கு, டை ய இன் இடையன். அப்புறம் இது பனிரெண்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பனிரெண்டு பொருள். பொருள்னா இன்னு இம்மு இருக்கு, பண்டம். ப இன் ட இம் பண்டம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டு அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை செக் பண்ணிடலாம். இடம் இருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் இதையும் எழுதி முடிச்சிட்டோம். எழுதி முடிச்சிட்டோம். வலம் மே மேலிருந்து கீழ் முழுசும் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.